இன்னைக்கு நம்ம பார்க்க போறது kadamba chutney. Hi friends, welcome to Cook with Sangeetha. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது kadamba Chutney. என்னடாப்பா இந்த பிள்ளை கதம்ப சட்னின்னு சொல்லுது, அப்படி என்ன செஞ்சு காட்ட போகுது அப்படிதான் நினைக்கிறீங்க. ஆமாங்க, வீட்டுல கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினா இதெல்லாம் இல்லாம இருக்காது. இந்த சட்னியை இட்லி, தோசை, சப்பாத்தி இப்படி எல்லா விதமான டிஃபனுக்கும் வச்சு சாப்பிடலாம். இன்னமும் சொல்லணும்னா இந்த சட்னியை நீங்க ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி கூட கொடுத்துடலாம். இவ்வளவு ருசியான இந்த kadamba Chutney ரொம்ப எளிமையான முறையில சங்கீதா ஸ்டைல செஞ்சு காட்ட போறேன். நம்ம சேனலை யாரெல்லாம் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ப்ளீஸ் கீழே இருக்கிற பெல் பட்டன்ல மறக்காம ஆள் கொடுங்க. அப்பதான் நான் போற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வரும். வாங்க இப்ப எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த ரெசிபிக்கு நான் எடுத்திருக்கிறது புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை. இதுக்கு அளவு பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி புதினானா ஒரு கைப்பிடி கொத்தமல்லி, ஒரு கைப்பிடி கருவேப்பிலை, இதுதான் அளவு. மற்றபடி தக்காளி, வெங்காய அளவுலாம் நான் சமைக்கும் போது உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கு. வாங்க இப்போ kadamba Chutney செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ kadamba Chutney செய்யறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுட்டுங்க. அடுப்பணல் மீடியமாக வச்சுக்கோங்க. இப்போ தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் தேங்காய் எண்ணெயில தான் சமைக்கிறேன். நீங்கள் நார்மலாக எதில் செய்வீங்களோ அதுலேயும் செய்யலாம். இப்போ மீதி தேவையான பொருட்களும் போட்டுக்கலாங்க. ரெண்டு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன், அதுவும் இதிலே போட்டுக்கலாம். இந்த ரெசிபியை பொறுத்த வரைக்கும் உளுத்தம்பருப்பு ரொம்ப முக்கியம். இந்த சட்னிக்கு நல்ல ஒரு திக்னஸும் கொடுக்கும், நல்ல வாசமும் கொடுக்கும், டேஸ்ட்டும் கொடுக்கும். இந்த உளுத்தம்பருப்பு லேசாக செவக்க ஆரம்பிக்கும் போதே மீதி பொருளும் போட்டுறணும், இல்லைன்னா தீஞ்சிடும். பாருங்க, லேசாக செவக்க ஆரம்பிக்குது. இந்த ஸ்டேஜில் அரை டீஸ்பூன் ஜீரகம் எடுத்து வச்சுருக்கேன், அதுவும் இதிலே போட்டுக்கலாம். பூண்டு ஒரு கைப்பிடி எடுத்து வச்சுருக்கேன், அதுவும் இதிலே போட்டுக்கலாம். எந்த அளவுக்கு பூண்டு போடுறீங்களோ அந்த அளவுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதோடையே மீடியம் சைஸ் இஞ்சி ஒரு துண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதுவும் இதிலே போட்டுக்கலாம். கம்மியான அனல்லையே இதெல்லாம் லேசாக செவக்கிற மாதிரி வதக்கலாங்க. எல்லாம் லேசாக செவந்துடுச்சுங்க. இதோடையே காரத்துக்கேற்ப காஞ்ச மிளகாயும் போட்டுக்கலாம். நான் பத்து மிளகா போட்டிருக்கேன், ஏன்னா கொஞ்சம் நிறையா செய்கிறோம். அதாவது கொத்தமல்லி இலை, புதினா இலை, கருவேப்பிலை இலை இது எல்லாம் போடுறோம். அதுக்கு தகுந்த தக்காளி வெங்காயமும் போடும்போது காரமும் அதுக்கேற்ற மாதிரி போடணும். நீங்கள் எவ்வளோ குவான்டிட்டி எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி காரத்தை கூடி குறைச்சி போட்டுக்கோங்க. பெரிய வெங்காயம் ரெண்டு சின்னதாக எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதுவும் இதிலே போட்டுக்கலாம். வெங்காயமும் கொஞ்சம் நிறைய போடணும், ஏன்னா இந்த தலையெல்லாம் போடும்போதும் லேசான ஒரு துவர்ப்பு கசப்பு மாதிரி வரும். ஸோ அதுக்கு தகுந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ அடுப்பணல் மீடியமாக வச்சுட்டு இந்த வெங்காயத்தையும் லேசாக செவக்கிற மாதிரி வதக்கலாம். இந்த வெங்காயம் வதக்கும் போதே அஞ்சு பச்சை மிளகா வச்சுருக்கேன், அதுவும் இதிலே போட்டுக்கலாம். வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாமே நல்லா வதங்கிடுச்சுங்க. இனிமேல் நம்ம தக்காளி போட்டுக்கலாம். மீடியம் சைஸ் பழமாக நாலு தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதுவும் இதிலே போட்டுக்கலாம். இந்த தக்காளியோடய கொஞ்சம் உப்பும் போட்டுக்கலாங்க, இப்போ சீக்கிரமாக வதங்கிடும். இப்போ இதையும் சேர்த்து கலரி கொடுங்க.
தக்காளி வதங்கும் போதே புளியும் போட்டுக்கலாங்க. ஸோ சின்னதாக ஒரு துண்டு புளி எடுத்து வச்சுருக்கேன். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு அரை எலுமிச்சை சைஸ் புளி இருக்கும். ஸோ இந்த புளியும் இதிலே போட்டுடலாம். இந்த சட்னிக்கு கொஞ்சம் புளி இழுக்கும். தக்காளி தோல் சுருங்கிடுச்சு. ஆனால் இன்னும் கொஞ்சம் பச்சை மணம் போகிற வரைக்கும் வதக்கலாம். தக்காளியும் நல்லா வதங்கிடுச்சுங்க. இனிமேல் மீதி தேவையானதும் போட்டுக்கலாம். கொஞ்சமாக தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன், அதுவும் இதிலே போட்டுக்கலாம். தேங்காய் ரொம்ப ரொம்ப கம்மியாக போடணுங்க. அரை மூடியிலையும் நான் பாதி தான் போட்டிருக்கேன். நிறையா தேங்காய் போட்டால் மத மதன்னு டேஸ்டெல்லாம் அடைக்கிடும். தேங்காய் இந்த மாதிரி லாஸ்ட்டாக தான் போடணுங்க. ஜஸ்ட் அப்படியே ஒரே ஒரு கலர் கலர் கொடுங்க. இப்போது நம்ம மூணு விதமான தலையும் இதிலே போட்டுக்கலாங்க. ஃபஸ்ட்டு ஒரு கைப்பிடி கொத்தமல்லி இலை எடுத்து வச்சுருக்கேன், அதுவும் இதிலே போட்டுக்கலாம். நல்லா பெருசாக ஒரு கைப்பிடி எடுத்து போட்டிருக்கேங்க. கருவேப்பிலை இலையும் ஒரு கைப்பிடி எடுத்து வச்சுருக்கேன், அதுவும் இதிலே போட்டுக்கலாம். இதோடையே ஒரு கைப்பிடி புதினா இலை எடுத்து வச்சுருக்கேன், அதுவும் இதிலே போட்டுக்கலாம். எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி தலையெல்லாம் வாங்கிட்டு வந்தோடனே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் போது செய்யும் போதும் அதோடைய ருசியே தனியாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் இந்த கீரையோட பச்சை நிறம் மாறாமல் இருக்கிறதுக்காக அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி எடுத்து வச்சுருக்கேன், அதுவும் இதிலே போட்டுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து கலரி கொடுங்க. ஜஸ்ட் இந்த கீரை சுருங்கணும். அப்படியே ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷம் கம்மியான தீயில வச்சு வதக்குங்க போதும். எவ்வளோ கீரை இருக்குது பாருங்கள். அதுக்கு தான் நான் தக்காளி, வெங்காயம், பூண்டு, மிளகாய் எல்லாமே நிறைய போட்டேன். பாருங்கள், கீரை எல்லாமே நல்லா சுருங்கிடுச்சு. பச்சை நிறமும் மாறல. இந்த அளவுக்கு வதக்குனா போதும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ இது உடனே வேற ஒரு பிளேட்டில் கொட்டிடலாங்க. ஏன்னா இந்த கடாய் நல்லா சூடாக இருக்கும். இதிலே வச்சுருந்தீங்கன்னா இந்த சூட்டில் சீக்கிரமாக கீரையோட நிறம் மாறிடும். கீரையோட நிறம் மாறினா உங்களுக்கு முழுசாக விட்டமின்ஸ் கிடைக்காது. இது அப்படியே ஆறட்டுங்க. அதுக்கப்புறம் நம்ம எடுத்து அரைச்சிக்கலாம். எல்லாமே நல்லா ஆறிடுச்சுங்க. இப்போ இது மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். நிறையா இருக்கிறதுனால நம்ம ரெண்டு வாட்டியே போட்டு அரைச்சிக்கலாங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சமாகவே ஊற்றுங்க. இந்த chutney பொறுத்த வரைக்கும் திக்காக அரைச்சாதாங்க நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பும் போட்டுக்கலாம். இப்போ இதை கொர கொரப்பாக அரைச்சிட்டு அதுக்கு அடுத்தது ரெண்டாவது ட்ரிப்பும் போட்டு அரைச்சிட்டு எல்லாம் ஒன்றா சேர்த்து எடுத்துகிட்டு வந்துடுறேங்க. ரெண்டு ட்ரிப்பாக போட்டு எல்லாமே அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. நான் வந்து கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிருக்கேன். இந்த மாதிரி அரைக்கும் போதும் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதாவது தலை நல்லா மசிஞ்சிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் ஒரு துவர்ப்பு லைட்டான ஒரு கசப்பு மாதிரி வரும். ஸோ அது அவ்வளோ டேஸ்ட் நல்லா இருக்காது. இப்படி கொர கொரப்பாக அரைக்கும் போதும் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இப்போ இது வேற ஒரு பவுலுக்கு மாற்றிடலாங்க. இப்போ இந்த சட்னியை அப்படியே யூஸ் பண்ணுறதுனால பண்ணிக்கலாம், இல்லை தாளிப்பு கொடுக்கறதுனால கொடுக்கலாம். ஈவன் அப்படியே தாளித்து நல்லா சுண்ட வச்சிங்கன்னா ஒரு வாரம் வச்சு கூட சாப்பிட்லாம். அப்போ சீக்கிரம் கெட்டு போகாது. வாங்க இப்போ இதுக்கு எப்படி ஒரு தாளிப்பு கொடுக்கறதுங்கிறதும் பார்த்துடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுட்டேங்க. தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதிலே கடுகு ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. அடுப்பணல் மீடியமாக வச்சுக்கோங்க. கடுகு வெடிக்க ஆரம்பிக்குதுங்க. இதிலே ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம்.
அடுப்பணல் ஃபுல்லாக கம்மி பண்ணிவிடுங்க. உளுத்தம்பருப்பு லேசாக செவக்கட்டும். உளுத்தம்பருப்பு செவந்துடுச்சு. இதோடையே ரெண்டு காஞ்ச மிளகா கிள்ளி வச்சுருக்கேன், அதுவும் போட்டுக்கலாம். அரை டீஸ்பூன் பெருங்காய பொடியும் போட்டுக்கலாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. அப்படியே இதை கிளறி கொடுங்க. கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன், அதுவும் இதிலே போட்டுடலாம். அவ்வளோதாங்க, நம்ம தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது சட்னியில் கொட்டிடலாம். எப்போ சர்வ் பண்ணுறீங்களோ அந்த டைமுக்கு மிக்ஸ் பண்ணுங்கள். பார்க்கும்போதே சாப்பிடணும்னு தோணுதில்லை. எங்கள் அம்மா எப்பயுமே இந்த மாதிரி ஸ்கூலுக்கு செஞ்சு கொடுப்பாங்க. மெயினாக சாதத்துக்கும் வச்சு கொடுப்பாங்க, இட்லிக்கும் வச்சு கொடுப்பாங்க. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ரொம்ப ரசித்து சாப்பிடுவாங்க. சூடான இட்லி, மணக்க மணக்க kadamba Chutney. சூப்பராக மணக்க மணக்க நம்ம kadamba Chutney ரெடி ஆயிடுச்சு. வாங்க எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்தலாம். இப்போ எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்க்கறதுக்கு முன்னாடி தேவையான டிப்ஸ் கொடுத்துட்றேங்க. இந்த சட்னியில் அவ்வளோ விட்டமின்ஸ் இருக்குது. மெயினாக முடி கொட்டுதுன்னு நினைக்கிறவங்களாம் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. ஏன்னா இதில் நிறைய சத்து இருக்குது. ஸோ இவ்வளோ ஹெல்த்தியான சட்னியை நான் செஞ்ச இதே ஸ்டைல்லே, இதே டிப்ஸோடையே, இதே அளவோடையே செய்யுங்க. இப்போ எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்தலாம். நல்லா சாஃப்டான இட்லி அப்படியே பஞ்சு மாதிரி இருக்கு பாருங்க. இந்த இட்லி எடுத்து கொஞ்சமாக தொடக்கூடாது, சும்மா நாலா பக்கமும் வளைச்சி வளைச்சி உருட்டி உருட்டி இந்த கருவேப்பிலையோடு எடுத்து சாப்பிட்ருவாங்க. ம் ஓ my God, இந்த ஒரு chutney போதும், எவ்வளோ இட்லி வேணாலும் சாப்பிட்லாம். என்னை நம்பினீங்கன்னா நீங்கள் இதை செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க மெயினாக குழந்தைங்க இன்னும் இட்லி சேர்த்து கேட்டாங்களா இல்லையான்னு ப்ளீஸ் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நான் போட்ட காரம் அளவு கரெக்டாக இருக்குது, அதிகமாகவும் இல்லை, ரொம்ப கம்மியாகவும் இல்லை. புளி வந்து ரொம்ப போடல, கம்மியாக தான் போட்டேன். ஓவர் புளிப்பாக இல்லை, அப்படியே கச்சிதமாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சதுன்னா ப்ளீஸ் மறக்காமல் ஃபஸ்ட்டு ஒரு லைக் கொடுத்துருங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சதுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இது வரைக்கும் எனக்கு கொடுத்துட்டு இருக்க அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களுக்கு என்ன ரெசிபி வேணுமோ ப்ளீஸ் அதுவும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஃபேஸ்புக்லேயும் நமக்கு Cook with Sangeetha pages இருக்குது, ப்ளீஸ் அதுவும் அப்படியே லைக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. See you, bye, love you all.